காஸா போரை தீர்க்க India முன்வர வேண்டும், Israel கோரிக்கை. இந்தியாவுக்கான புதிய Israel தூதுவராக ரெய்வன் அசார் நியமிக்கப்பட்டுள்ளார். இவர் சமீபத்தில் இந்திய செய்தியாளரிடம் பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்டார். அப்போது அவர் கூறுகையில், கடந்த இரண்டு ஆண்டுகளாக நடந்து வரும் காசா போரை Israel முடிவுக்கு கொண்டுவர விரும்புவதாகவும், இன்னொரு பக்கம் போரில் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தை பின்பற்ற நூற்றுக்கணக்கான வழக்கறிஞர்களுடன் இணைந்து Israel பணியாற்றுவதாகவும் கூறினார். தற்போது India Israel இன் உள்கட்டமைப்பு பணிகளை சிறப்பாக செய்து வருவதாகவும் Israel இன் முக்கிய கூட்டாளியாகவும் திகழ்ந்து வருவதாக கூறிய அவர், காசா போரை தீர்ப்பதில் எந்த அளவிற்கு ஈடுபட வேண்டும் என்பதை India தான் முடிவு செய்ய வேண்டும் என்றார். டெல் அவிவ் பகுதியில் நூறு கிலோமீட்டர் தொலைவுக்கு மெட்ரோ ரயில் அமைப்பை உருவாக்க விரும்புகிறோம். தரமான செயல்திறன் மற்றும் மலிவான விலையில் வழங்குவதற்கான திறன்களை கொண்ட சிறந்த சர்வதேச நிறுவனம் ஒன்றை தேடி வருகிறோம். இதற்கு India தான் பொருத்தமாக உள்ளது என்று தெரிவித்தார். சாலைகள், விமான நிலையங்கள் மற்றும் துறைமுகங்கள் தவிர ஆயிரம் கிலோமீட்டர் மெட்ரோ திட்டங்களும் கட்டப்பட உள்ள நிலையில் இந்த துறையில் India தங்கள் நாட்டில் ஏற்கனவே சிறந்த பங்காளியாக உள்ளதாக தெரிவித்தார். காசா போரை தீர்ப்பதில் இந்தியாவுக்கு சாத்தியமான பங்கு குறித்து கூறிய அசார், India நல்ல ஒரு முடிவு செய்ய வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். இந்த விஷயத்தில் எந்த அளவில் ஈடுபட வேண்டும் என்பதை India தான் முடிவு செய்ய வேண்டும். பொதுவாக மேற்கு ஆசியாவில் இந்தியாவின் பங்கு அதிகரித்து வருகிறது. இதனால் எங்கள் பிராந்தியத்தில் ஸ்திரத்தன்மை மற்றும் செழுமைக்கு India நிறைய செய்ய முடியும் என்று எதிர்பார்ப்பதாக தெரிவித்தார். தெற்கு Israel இல் உள்ள மிகப்பெரிய நகரமான ஹைஃபாவில் இந்தியாவின் அதானி நிறுவனம் நிறைய முதலீடுகளை செய்து வருகிறது. அதேபோல வேறு சில நிறுவனங்களின் சிறப்பான சேவையை Israel பெற விரும்புகிறது. ஏற்கனவே ஐக்கிய அரபு எமிரேட்ஸுடன் India பல ஒப்பந்தங்களை செய்து வரிசையாக பல திட்டங்களை செய்து வருகிறது. அதேபோல Israel உம் மேற்கு ஆசியாவில் ஸ்திரத்தன்மை மற்றும் செழிப்புக்கான நடைபாதையை திறக்க விரும்புகிறது. இந்தியாவில் உள்ள முதலீட்டாளர்கள் தங்களுக்கு நல்ல எதிர்காலம் அமைய வேண்டும் என்று விரும்புகிறார்கள். அவர்கள் உள்கட்டமைப்பு மற்றும் தொழில் முனைவு இணைப்பில் முதலீடு செய்ய விரும்புகிறார்கள். இதை அனைவரும் புரிந்து கொள்கிறார்கள் என்றும் கூறினார். மேலும் நடந்து கொண்டிருக்கும் காசா போரை Israel முடிவுக்கு கொண்டுவர விரும்புகிறது என்றும், இது தொடர்பான தங்கள் கவலைகளை நாங்கள் எங்கள் நண்பர்களிடம் தெரிவித்தோம் என்றும் அவர்களின் கவலைகளை புரிந்து கொள்வதாகவும் கூறினார். India எங்கள் நண்பன், அமெரிக்காவைப் போலவே இந்தியாவும் எங்களுக்கு நல்ல நண்பனாக உள்ளது என்று கூறிய அவர், இரு நாடுகளும் போரை முடிவுக்கு கொண்டுவர விரும்புகின்றன என்றார். எங்களை நம்புங்கள், நாங்களும் மோதலை முடித்துக் கொள்ளத்தான் விரும்புகிறோம், இந்தியாவாலும் இதனை செய்ய முடியும் என்று தெரிவித்தார். Israel India இடையே இப்போது உறவுகள் வெறும் கட்டுமான துறையில் மட்டும் இல்லை. இது தவிர பாதுகாப்பு, விவசாயம் மற்றும் நவீன நீர்ப்பாசனங்கள், செமிகண்டக்டர்கள் மற்றும் சைபர் பாதுகாப்பு தொடர்பாக இன்னும் ஒத்துழைப்பை அதிகரிப்பது முற்றிலும் அவசியம் என்று தெரிவித்தார். கடந்த அக்டோபரில் ஹமாஸ் தாக்குதலை தொடர்ந்து பாலஸ்தீனிய கட்டுமான தொழிலாளர்கள் மீது Israel தடை விதித்தது. இந்நிலையில் Israel ஒரு லட்சம் கட்டுமான தொழிலாளர்கள் வேண்டி இந்தியாவிடம் கோரிக்கை வைத்தது. இதையடுத்து அங்கு இப்போது இந்திய கட்டுமான தொழிலாளர்கள் பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஆனால் ஆரம்பத்தில் இந்திய நாட்டு தொழிலாளர்களுக்கு அங்கு சில அடிப்படை புரிதல் பிரச்சினைகள் ஏற்பட்டன. திறன் குறைந்த இந்திய தொழிலாளர்கள் அனுப்பப்பட்டதாக செய்திகள் பரவின. இதனால் ஏற்பட்ட பிரச்சினைகள் இப்போது சரி செய்யப்பட்டுவிட்டன என்றும், ஆரம்பத்தில் அப்படித்தான் இருக்கும், இப்போது போக போக எல்லாம் சரியாகி வருகின்றன என்றும் Israel தூதுவர் கூறினார். இந்நிலையில் மேலும் பல கட்டுமான வாய்ப்புகளை இந்தியாவிற்கு அளிக்க Israel முடிவு செய்துள்ளதாகவும், அடிப்படை கட்டுமான பணிகளுக்காக Israel இந்தியாவை இந்த அளவிற்கு வலியுறுத்துவது இதுதான் முதல் முறை என்றும் செய்திகள் கூறுகின்றன.